அனைவருக்கும் வணக்கம். அனன்யாஸ் இன்சைட்டுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய, ஆனா ரொம்ப எளிமையா புரியக்கூடிய ஒரு அற்புதமான புத்தகத்தை பத்தி பேச போறோம். அந்த புத்தகம் EckhartTolle எழுதிய ThePowerOfNow. இந்த புத்தகம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நம்மோட உண்மையான சந்தோஷமும் அமைதியும் சக்தியும் இந்த இப்ப இருக்கிற நேரத்துல தான் இருக்குன்னு சொல்லுது. வாங்க, இந்த புத்தகத்தோட முக்கிய கருத்துக்களை எளிமையா பார்க்கலாம். 1. நீங்க உங்க மனசு இல்லை. You are not your mind. நம்மள நிறைய பேர் நாம நம்ம மனசுதான்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதாவது நம்ம சிந்தனைகள், உணர்ச்சிகள், நம்மோட அகங்காரம், ஈகோ, இதெல்லாம் நாம தான்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா EckhartTolle என்ன சொல்றாருன்னா, இது எல்லாமே நம்ம மனசு உருவாக்கும் ஒரு பொய்மையான அடையாளம். நம்ம மனசு ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்காம எப்பவும் எதையாவது யோசிச்சுட்டே இருக்கும் இல்லையா? கடந்த காலத்தை பத்தி கவலைப்படுறது, எதிர்காலத்தை பத்தி பயப்படுறதுன்னு அலைப்பாயும். இந்த தொடர்ச்சியான சிந்தனை ஓட்டத்திலிருந்து நாம விலகி வந்தாதான் உண்மையான அமைதி கிடைக்கும்னு டோல் சொல்றாரு. 2. நிகழ்காலம் மட்டுமே நிஜம். The present moment is all there is. இதுதான் இந்த புத்தகத்தோட மைய கருத்து. கடந்த காலம்ங்கிறது ஒரு ஞாபகம் மட்டும்தான். எதிர்காலம்ங்கிறது நாம கற்பனை செஞ்சு பாக்குற ஒரு சாத்தியம் மட்டும்தான். உண்மையான நிஜம் என்னன்னா, இந்த இப்ப இருக்கிற ஒரு கணம் மட்டும்தான். நம்ம மனசு கடந்த காலத்தை பத்தி கவலைப்படும் போது இல்ல எதிர்காலத்தை பத்தி பயப்படும் போது நாம இந்த நிகழ்காலத்தை இழந்துடுறோம். நம்மோட எல்லா கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் காரணம் நாம இந்த நிகழ்காலத்துல வாழாம கடந்த காலத்திலயும் எதிர்காலத்திலும் வாழ்றதுதான்னு டோல் தெளிவா சொல்றாரு. 3. வலிப்புடல் கலைத்தல், பெயின் பாடி டிசல்யூஷன். நம்ம எல்லார்கிட்டயும் வலி புடல்னு ஒண்ணு இருக்குன்னு EckhartTolle சொல்றாரு. இது என்னன்னா, நம்மளோட கடந்த காலத்துல நடந்த கசப்பான அனுபவங்கள், காயங்கள், வலி எல்லாம் நம்ம உடம்புலயும் மனசுலயும் சேர்த்து வச்சிருப்போம். இது ஒரு சக்தி போல சரியான வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த வலிப்புடல் எழுந்து நம்மளை இன்னும் கஷ்டப்படுத்தும். இதை எப்படி கலைக்கிறதுன்னு டோல் சொல்றாருன்னா, நீங்க அந்த வலிய வெறுமனே கவனிங்க. அதை கண்ட்ரோல் பண்ணவோ இல்ல அதை தள்ளிவிடவோ முயற்சி பண்ணாதீங்க. நீங்க முழுமையா இந்த நிகழ்காலத்துல இருக்கும்போது இந்த வலிப்புடல் தன்னால கரைஞ்சு போயிடும்னு சொல்றாரு. 4. உணர்வுதான் வழிக்கு தீர்வு. Consciousness as the way out of pain. நீங்க உங்க மனசு ஓடுறத கவனிங்க, உங்க எண்ணங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனா அந்த எண்ணங்களை நீங்க நல்லது கெட்டதுன்னு தீர்ப்பு சொல்லாதீங்க. வெறுமனே ஒரு பார்வையாளரா கவனிங்க. இப்படி நீங்க கவனிக்கும்போது உங்க எண்ணங்களுக்கு இடையில ஒரு அமைதியான இடைவெளி தெரியும். அதுதான் உங்கள் உண்மையான உணர்தல். இந்த உணர்வு சக்தியை நாம வளர்த்துக்கும் போது எல்லா எதிர்மறை எண்ணங்களும் வலிகளும் தானா கரைஞ்சு போயிடும். இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சி.
5. இருப்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். Surrender to what is. வாழ்க்கையில நமக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கும்போது நாம அதை எதிர்த்து சண்டை போடுறோம் இல்லையா? இது ஏன் இப்படி நடக்கணும்னு கோபப்படுறோம். ஆனா EckhartTolle என்ன சொல்றாருன்னா, நடப்பதை முழுமையா மனப்பூர்வமா ஏற்றுக்கொள்ளுங்க. இதுக்கு பேருதான் சரணடைதல். சரண்டர். சரணடைதல்னா நீங்க ஒண்ணுமே செய்யாம சும்மா இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல. அது நீங்க கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை கட்டுப்படுத்த முயற்சி பண்றதை நிறுத்துறது. இப்படி நீங்க இருக்கும்போது உங்க உள்ள ஒரு பெரிய அமைதி கிடைக்கும். இதுதான் உங்கள் ஞானத்திற்கான வழி. 6. இருப்பதின் மகிழ்ச்சி. The joy of being. நாம இந்த நிகழ்காலத்துல வாழும்போது நம்ம மனசு அலைபாயாம நாம அமைதியா இருக்கும்போது நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு ஆழ்ந்த அமைதியவும் சந்தோஷத்தையும் உணர முடியும். இது வெளியில இருக்கிற எந்த விஷயத்தை வச்சும் கிடைக்காது. இதுதான் இருப்பதின் மகிழ்ச்சி, த ஜாய் ஆஃப் பீயிங். இது எப்பவும் நம்ம கிட்டயே இருக்கு, நாம அதை பாக்குறதில்ல. இந்த புத்தகம் நம்மளை இந்த ஆழ்ந்த சந்தோஷத்தை அனுபவிக்க வழிகாட்டுது. சுருக்கமா சொல்லணும்னா, ThePowerOfNow புத்தகம் நமக்கு ஒரு எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த மெசேஜ கொடுக்குது. இந்த கணம் மட்டும்தான் நிஜம். இந்த கணத்துல முழுமையா வாழுங்க. உங்க மனச நீங்க இல்ல, உங்க உணர்வுகள் நீங்க இல்லன்னு புரிஞ்சுக்கோங்க. உங்களை அலைக்கழிக்கும் கடந்த கால வலிகளை விடுங்க. வரப்போற எதிர்காலத்தை பத்தி கவலைப்படுவதை நிறுத்துங்க. உங்களுக்குள்ள இருக்கிற இந்த நிகழ்காலத்தின் சக்தியை நீங்க உணரும்போது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அமைதியவும் சந்தோஷத்தையும் தெளிவையும் நீங்க அனுபவிப்பீங்க. இது ஒரு ஆன்மீக பயணம், ஆனா இது உங்க அன்றாட வாழ்க்கையில பிரயோகிக்கக்கூடிய ஒரு நடைமுறை வழி. இந்த புத்தகம் கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு ஒரு புதிய பரிமாணத்தை கொடுக்கும். நீங்களும் இத படிச்சு பாருங்க, இல்ல இந்த ஆடியோவை மறுபடியும் கேளுங்க. அடுத்த முறை வேற ஒரு AnanyaInsight தலைப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.